வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் சந்தன கூடத்துக்குள்ள பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது, சுகம் விளையாகுது, சம்பவம் நடப்பதற்கு தந்திரம் புரிந்ததென்ன மனமோ இது, என்ன சுகமோ இது. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் தங்க சுரங்கம். இசை T.K. ராமமூர்த்தி, பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன், பாடியவர்கள் T.M. Soundararajan, P. Susheela. நட்சத்திரங்கள் சிவாஜி கணேசன், பாரதி, வெண்ணிற ஆடை நிர்மலா. படம் வெளிவந்த ஆண்டு 1961. படத்தை இயக்கியவர் T.R. Ramanna. இது கொஞ்சம் ரொமான்ஸான வார்த்தைகளை அதிகமுள்ள பாடல். பாடலை விரும்பாதவர்கள் தயவு செய்து தவிர்த்து விடலாம். இந்த திரைப்படம் 1961 வெளியான ஒரு கலர் திரைப்படம். இந்த திரைப்படம் வேர்ல்டு வார் செகண்ட் நடந்தபோது பர்மாவிலிருந்து ஏராளமானோர் அகதிகளாக தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்கள் தாய்நாடான இந்தியாவை நோக்கி ஓடி வருவார்கள். அப்போது சிவாஜியின் தாய் வரலட்சுமி ஒரு பாதிரியாரிடம் சிவாஜியை ஒப்படைத்து காப்பாற்றும்படி கேட்டுக்கொள்வார். அதன் பிறகு வார் முடிந்த பிறகு சிவாஜி குடும்பம் ஒன்று சேர்ந்தபோது சிவாஜி CBI அதிகாரியாக இருப்பார். செயற்கையாக தங்கம் தயாரிக்கும் ஒரு கும்பலை பிடிக்க பயணப்படுவார். பாரதியுடனான இந்த பாடல் மிகவும் அருமையாக அமைந்த பாடல். இறுதியில் அந்த கூட்டத்தை பிடித்து விடுவார். அந்த கூட்டத்தின் தலைவன் தன் தந்தை என்று தெரிந்த பின்பும் அவரை பிடித்து சிறைக்கு அனுப்பிவிட்டு அரசாங்கத்திடமிருந்து தங்க வழங்கை வாங்குவார். வெற்றி பெற்ற திரைப்படம். பாடல்கள் இனிமை, பொழுதுபோக்காகவும் த்ரில்லராகவும் அமைந்திருக்கும். பாடல் வரிகளை பார்க்கலாம். சந்தன கூடத்துக்குள்ள பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது, சுகம் விளையாகுது, சம்பவம் நடப்பதற்கு தந்திரம் புரிந்ததென்ன மனமோ இது, என்ன சுகமோ இது, ஆடுது குலுங்குது ஆடையிட்டு மூடுது என்ன பழமோ இது, இது கொஞ்சம் பதமோ இது, இங்கு ஏறும் ஒரு மயக்கம் நெஞ்சில் இறங்கும் ஒரு கலக்கம், சந்தன கூடத்துக்குள்ள பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது, காற்றினில் நடுங்குது கதகதப்பாகுது, கனலோ இது இன்ப கனவோ இது,
கன்னம் இரண்டும் நெஞ்சில் பொழியும் மழையோ இது, இன்ப சுவையோ இது. இதழ் மேலே ஒரு படிப்பு, அதனாலே ஒரு துடிப்பு. சந்தன குடத்துக்குள்ளே பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது, சுகம் விளையாகுது. சம்பவம் நடப்பதற்கு தந்திரம் புரிந்ததென்ன மனமோ இது, என்ன சுகமோ இது. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். சந்தன குடத்துக்குள்ளே பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது, அப்போது சுகம் விளையாகுது. சம்பவம் நடப்பதற்கு தந்திரம் புரிந்ததென்ன மனமோ இது, என்ன சுகமோ இது. சம்பவம் நடப்பதற்கு தந்திரம் புரிந்ததென்ன மனமோ இது, அந்த சம்பவத்தினால் என்ன சுகமோ இது. ஆடுது குலுங்குது ஆடையிட்டு மூடுது என்ன பழமோ இது. ஆடுது குலுங்குது ஆடையிட்டு மூடுது என்ன பழமோ இது. இது கொஞ்சம் பழமோ இது, இது கொஞ்சம் பதமோ இது. இங்கு ஏறும் ஒரு மயக்கம், நெஞ்சில் இறங்கும் ஒரு கலக்கம். இங்கு ஏறுகின்ற ஒரு மயக்கம், நெஞ்சில் இறங்குகின்ற ஒரு கலக்கம். சந்தனக்கூடத்துக்குள்ளே பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது. காற்றினில் நடுங்குது கதகதப்பாகுது. கனலோ இது, இன்ப கனவோ இது. காற்றினில் நடுங்கும் போது கதகதப்பான கனல் போன்ற நெருப்பு போன்றதோ இது, இன்ப கனவோ இது. கன்னம் இரண்டும் நெஞ்சில் பொழியும் மழையோ இது, இன்ப சுவையோ இது. கன்னம் இரண்டும் நெஞ்சில் பொழிகின்ற மழையோ இது, இன்ப சுவையோ இது. இதழ் மேலே ஒரு படிப்பு, அதனாலே ஒரு துடிப்பு. இதழ்கள் மேலே ஒரு படிப்பு, அதனாலே ஒரு துடிப்பு. சந்தன குடத்துக்குள்ளே பந்துகள் உருண்டு வந்து விளையாடுது, சுகம் விளையாகுது. சம்பவம் நடப்பதற்கு தந்திரம் புரிந்ததென்ன மனமோ இது, என்ன சுகமோ இது. வார்த்தைகளில் நான் உட்புகவில்லை, புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.